பிஸ்மி வந்து விஜய் கிட்ட வந்து காசு வாங்கிட்டாரு, அதனால தான் விஜய்க்கு ஆதரவா வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. காசு வாங்கினது உண்மையா?
<laughs> ஒரு வன்மத்தில் பரப்பப்படுகிற செய்தி தான் இது. இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 35-40 வருஷமாக இருக்கேன். பிஸ்மியை விலை கொடுத்து வாங்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும். அதனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் அரசியலுங்கிறது திமுக அதிமுக தான். ஆனால் இந்த ரெண்டு கட்சியுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர்கள் அதிகாரத்துக்கு வரும்போது மக்கள் பணத்தை சுரண்டுறாங்க. திமுகவோடு சண்டை செய்வதற்கு இன்னொரு ஃபோர்ஸ் இங்கே தேவை. அந்த ஃபோர்ஸாக இன்னைக்கு இருக்கிறது தவெக. இந்த ஷாலினி வந்து ஒரு மருத்துவர் தான், ஒரு மனநல மருத்துவரா அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை இவர் மேல மட்டும் தப்பு இல்லை, இங்கெங்கெல்லாம் தப்பு இருக்குன்னு அவங்க எடுத்து வைக்கிறாங்க. இதுல என்ன தப்பு இருக்க முடியும்? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்கிற அந்த ரெட்பிக்ஸ் இந்த விவகாரத்தில் அவர் விஜய் மேல தவறு இல்லைங்க, இந்த நிர்வாக சீர்கேடு ஒரு முக்கிய காரணம்ங்கிற ஒரு உண்மையை சொல்லும் போது அவர் என்ன பண்றாங்கன்னா, ஒரு கிறிஸ்துவராய் இவங்க பிராண்ட் பண்றாங்க. ஃபெலிக்ஸ் வந்து ஒரு கருத்து சொல்றாரு அப்படின்னா, இவர் சொன்ன கருத்து தவறு அப்படின்னு உங்கள் கருத்தால் அவரை வெல்லணும். யாரெல்லாம் இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவர்களெல்லாம் இவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உறுத்தலா இருக்கு, ஒரு எரிச்சலை ஏற்படுத்துது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Ariza Shirts and Trousers.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நம்ம சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் வலைபேச்சு j bismi sir அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த கரூர் துயர சம்பவத்துல வந்து விஜய்க்கு எதிராக பேசினவங்களுக்குலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்போ இந்த கரூர்ல என்ன நடந்ததுன்னு சொல்லி ஒரு சிலர் வந்து பேசினாங்க, அதில் நீங்களும் வந்து ஒருத்தர். உங்களெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ பிஸ்மி வந்து விஜய் கிட்ட வந்து காசு வாங்கிட்டாரு, அதனால தான் விஜய்க்கு ஆதரவா வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்ன மாதிரி இந்த விமர்சனம் வந்து நம்மளால பார்க்க முடியுது. காசு வாங்கினது உண்மையா?
<laughs> நான் கேட்கறது என்னன்னா, திமுக இன்றைக்கு பல யூடியூப் பிரபலங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தொகையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த அரசியல் விமர்சகர்கள் அப்படிங்கிற போர்வையில் தொலைக்காட்சி விவாதங்களில் பேசுகிறவங்களையும் வாடகைக்கும் வாங்கியிருக்காங்க, லீஸுக்கும் எடுத்திருக்காங்க, விலை கொடுத்தும் வாங்கியிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதே மாதிரி அதிமுகவிலையும் நடக்குது, பாஜகவிலையும் நடக்குது. அதை வச்சு இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, தவெகவுக்கு ஆதரவாக பேசுகிறவங்கள விஜய் வந்து பணம் கொடுத்துருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு யூகத்தில் அல்லது ஒரு காழ்ப்புணர்ச்சியில் அல்லது ஒரு வன்மத்தில் பரப்பப்படுகிற செய்தி தான் இது. நான் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 35-40 வருஷமாக இருக்கேன். இந்த திரையுலகில் இருப்பவர்களுக்கு பிஸ்மி யாருன்னு தெரியும். என்ன பிஸ்மியை விலை கொடுத்து வாங்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும். அதனால் இந்த அவதூறு பரப்புகிறவர்களை பற்றி நமக்கெல்லாம் கவலை இல்லை. அதுக்கப்புறம் ஏன் நாம இன்னைக்கு தவெகவுக்கு வந்து ஒரு ஆதரவாக பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதை முதல்ல நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நடிகர்கள் நாடாளக்கூடாது, நடிகர்களுக்கு நாடாளும் தகுதி இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை பல வருஷமா பொதுவெளியில பேசிட்டு இருந்த ஒரே ஆளு நான் தான். வேற எவனுமே பேசியிருக்க மாட்டான்.
அது விஜய் இப்ப அரசியலுக்கு வரும்போது எதிர்த்தாலும் நீங்க தான்.
எதிர்த்த ஆளு நான் தான். நீங்களெல்லாம் cinema வில் காட்டின முகத்தை வச்சுட்டு எதுக்கு cinema க்கு அரசியலுக்கு வர்றீங்க, மக்களோட களத்தில் நின்று உங்களுடைய நிஜ முகத்தை காட்டுங்கன்னு தொடர்ந்து வலியுறுத்தினதே நான் தான். அப்படி இருக்கும்போது இன்றைக்கு தவெக கட்சி தொடங்கிய பிறகு நானே அதுக்கு ஒரு ஆதரவாக பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு வலுவான காரணம் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் அரசியலுங்கிறது திமுக அதிமுக தான். ஆனால் இந்த ரெண்டு கட்சியுமே என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர்கள் அதிகாரத்துக்கு வரும்போது மக்கள் பணத்தை சுரண்டுறாங்க. அடுத்த வருஷம், அடுத்த 5 வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சி வருது, அவர்களும் இதே மாதிரி சுரண்டுறாங்க. அப்போ மாறி மாறி இந்த ரெண்டு கட்சிகளுமே மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு இருக்கு. அப்போ இதுக்கு என்ன மாற்று? இது எல்லாமே மக்களுக்கு தெரியும். இவன் ஆட்சியில் இருக்கும்போது இவன் கொள்ளையடிக்கிறான், இவன் ஆட்சியில் இருக்கும்போது இவன் கொள்ளையடிக்கிறான்னு மக்களுக்கு தெரியுது. ஆனா என்ன அப்படின்னா, இவன் கொள்ளையடிக்கும் போது இவன் மேல உள்ள கோபத்துக்கு இன்னொரு கட்சிக்கு வாக்களிக்கிறாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்து அவங்க கொள்ளையடிக்கும் போது அவங்க மேல உள்ள கோபத்துக்கு பழி தீர்க்கிறதுக்காக இந்த கட்சிக்கு வாக்களிக்கிறாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. சமீப காலமா என்னன்னா, இதற்கு மாற்று என்னன்னு பார்க்கும்போது சீமான் மீது நம்பிக்கை வைத்து இப்ப அவருக்கு வாக்களிச்சாங்க. அதனால தான் அந்த 36 லட்சம் வாக்கு. ஆனா சீமான் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அரசியல் கட்சியை தன்னுடைய சுய லாபத்துக்காக சுய வியாபாரத்துக்காக பயன்படுத்துறாருங்கிறது இன்னைக்கு பரவலா செய்தி வந்துகிட்டு இருக்கு. திமுகவை திட்டுவதற்கே 100 கோடி வாங்கினதா பல்வேறு பத்திரிகையில செய்தியை பார்க்கிறோம். அப்ப மாற்று சக்தியாக மக்கள் நம்பியவர்களும் மக்களுக்கு துரோகம் பண்றவங்களா இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுக என்கிற ஒரு கட்சி, திராவிடத்தை சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய அடிமையா இருக்கு. அப்ப பாஜக எப்படி தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்படணுமோ அதே மாதிரி அதிமுகவும் தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டிய கட்சி. அப்ப அதிமுகவை அகற்றிட்டா அப்ப பாஜக அங்க வளர்ந்துரும்ல. அப்ப இன்னொரு சக்தி இங்க தேவைப்படுது. திமுகவோடு சண்டை செய்வதற்கு இன்னொரு ஃபோர்ஸ் இங்க தேவை. அந்த ஃபோர்ஸாக இன்னைக்கு இருக்கிறது தவெக. இப்ப இந்த நாட்டை வந்து மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு யார் வேணாலும் கட்சி ஆரம்பிச்சிடலாம். ஆனா இப்ப ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிக்கும் போது கிடைக்கிற மக்கள் ஆதரவு மற்றவங்களுக்கு கிடைக்காது. அப்போ இன்றைக்கு விஜய்க்கு அதை கிடைச்சிருக்கு. எல்லாத்துக்கும் மேல விஜய் நடிப்பை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. மக்கள் பிரச்சனைக்காக அவர் களத்துக்கும் வர ஆரம்பிச்சிட்டார். அப்ப இவர் ஒரு மாற்று சக்தியா இருப்பாருங்கிற நம்பிக்கையில நம்ம அவரை வந்து ஆதரிக்கிறோம். எல்லாத்துக்கும் மேல கரூர் சம்பவத்தில் விஜய் மீது மட்டும் தவறில்லை அப்படிங்கிறத நான் ரொம்ப அழுத்தமா நம்புறேன். அங்கு வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை சரியாக தன்னுடைய கடமையை செய்யலை அப்படிங்கிறது இந்த துயர நிகழ்வுக்கு ஒரு காரணம். ஆனா இங்க இருக்கிற இணைய கூலிப்படைகள், திமுகவுடைய இணைய கூலிப்படைகளும் இந்த அரசியல் விமர்சகர்கள்ங்கிற பெயர்ல விலை போனவர்களுடைய கூட்டமும் விஜயை வந்து குற்றவாளியா நிறுத்துறாங்க. நாம் வந்து இல்லை, தப்பு ரெண்டு பேர் மேலேயும் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இது வந்து இவர்களுக்கு பெரிய உறுத்தலா இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, விஜய்கிட்ட காசு வாங்கிட்டாரு அதனால இப்படி பேசுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இன்னொன்று, யாரும் யாரை பத்தி வேணாலும் விமர்சனம் பண்ணலாம்.
அதுக்கு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களிடம் ஒரு ஆதாரமும் உண்மையும் இருக்கணும். இப்போ நீங்கள் நான் காசு வாங்கிட்டேன்னு சொல்கிறீங்களா, மகிழ்ச்சி. அதை வந்து நீங்கள் பொது வழியில் நிரூபியுங்கள். ஒருவேளை நான் காசு வாங்கிட்டு இப்படி ஒரு விஷயத்தை நான் பண்ணேன் அப்படின்னா முதலில் ஒழிக்கப்பட வேண்டிய ஆளே நான் தான். அதை நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக அதை நானே வரவேற்பேன்.
இப்போ அதே மாதிரி இப்போ நீங்க மட்டும் இல்லை சார், நிறைய பேர் இந்த விமர்சனம் பண்றது நம்மளால பார்க்க முடியுது. இப்போ அவங்களாம் விஜய்க்கு ஆதரவா வந்து செயல்படல, அந்த உண்மையை தான் பேசுறாங்க என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி மனநல மருத்துவர் ஷாலினி அவங்க இருக்காங்க சார். இப்போ அவங்களுக்கே வந்து மனநலம் பாதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் அந்த ஒரு மூத்த பத்திரிகையாளர் இருக்கார், அவர் வந்து ஏதோ கிறிஸ்டியன் லாபி மூலியமா தான் விஜய்க்கு வந்து உதவுறதை வந்து சொல்றாங்க. அப்படியும் அந்த இதெல்லாம் இருக்கே சார்.
அதான் இது என்னன்னா, யாரெல்லாம் இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவர்களெல்லாம் இவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உறுத்தலாக இருக்குது, ஒரு எரிச்சலை ஏற்படுத்துது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஷாலினி வந்து ஒரு மருத்துவர் தான். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவர் திராவிட இயக்க சிந்தனை கொண்ட ஒரு பெண்மணி. அவங்க பல்வேறு சந்தர்ப்பங்களில் அதை அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. பாஜகவுக்கு எதிராக, இந்த இந்துத்துவ சக்திகளுக்கு எதிராகலாம் பல்வேறு கருத்துக்களை அவங்க வந்து தெரிவித்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பல்வேறு போராட்டங்களையும் நம்ம அவங்கள பார்த்துருக்கோம். ஆனால் அன்னைக்கெல்லாம் இவங்களுக்கு வந்து அவங்க வந்து ஒரு பெரிய உறுத்தலாக தெரியலை. ஆனால் இன்னைக்கு ஒரு சம்பவம் நடக்குது, கரூரில் வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்குது, எல்லாருமே விஜய குற்றவாளின்னு சொல்கிறாங்க, அல்லது திமுக ஆதரவு நபர்கள், ஊடகங்கள் அப்படி ஒரு விஷயத்தை நேரட்டிவ் செட் பண்ணும்போது ஒரு மருத்துவராக, ஒரு மனநல மருத்துவராக அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை இவர் மேலே மட்டும் தப்பு இல்லை, இங்கெங்கெல்லாம் தப்பு இருக்குன்னு அவங்க எடுத்து வைக்கிறாங்க. இதில் என்ன தப்பு இருக்க முடியும்? உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும்போது எனக்கு ஒரு கருத்து இருக்கக்கூடாதா? ஜனநாயக நாட்டில் எல்லாருக்குமே அந்த உரிமை இருக்குல்ல. நீ நினைக்கிறத நான் எப்படி பேச முடியும்? நான் நினைக்கிறத தான் நான் பேச முடியும். அப்போ நீ நினைக்கிறத நான் பேசலை அப்படிங்கிறதுனால நீ இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருவியா? அது எவ்வளோ அபத்தமாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற அந்த ரெட்ஃபிக்ஸ், ஏன்னா அவர் வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர். NDTV வந்து இங்கே தமிழ் செய்தி ஆரம்பித்தாங்க விஜய் டிவியோட சேர்ந்து. அப்பையிலிருந்தே அவர் இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் அந்த நேரத்தில் பல செய்தி வாசிப்பாளர்கள் இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் தான் இன்றைக்கும் மீடியாவில் இருக்காங்க. அதில் இவர் ஒருத்தர், இன்னொருத்தர் நீயா நானா கோபிநாத், மற்றவங்களாம் எங்கே போனாங்கன்னே தெரியல. ஸோ அவருக்குன்னு ஒரு தனித்தன்மை இருந்ததுனால தான் இவ்வளவு நாள் அந்த ஃபீல்ட்லேயே நிற்க முடிஞ்சது. இப்போ இந்த விவகாரத்தில் அவர் விஜய் மேலே தவறு இல்லைங்க, இந்த நிர்வாக சீர்கேடு ஒரு முக்கிய காரணம்ங்கிற ஒரு உண்மையை சொல்லும் போது அவர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கிறிஸ்துவராக இவங்க பிராண்ட் பண்ணுறாங்க. விஜய், ஜோசப் விஜய், இவர் ஒரு கிறிஸ்தவர், அதனால இவர் சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு ஒரு கேவலமான நேரேட்டிவ் செட் பண்றாங்க. நான் என்ன கேட்குறேன், விஜயை பார்த்த ஹெச் ராஜா சில வருஷத்துக்கு முன்ன ஜோசப் விஜய்னு சொன்னார்ல, அதுக்கும் இன்னைக்கு நீங்க பேசுறதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா? அப்ப ஹெச் ராஜாவுடைய அதே அருவருப்பான சிந்தனை தானே உங்களுக்கும் இருக்கு. உங்களை எப்படி ஆதரிக்க முடியும்? நீங்க பாத்தீங்கன்னா திராவிடம், திராவிட மாடல் அப்படின்னு ஒரு முகமூடி போட்டுக்கிட்டு ஏமாத்துறீங்க அப்படின்னு தானே எடுத்துக்க வேண்டியதா இருக்கு.
அதை ஃபெலிக்ஸ் கிட்ட கேட்டால் அவரே வந்து சொல்றாரு, நான் வந்து கிறிஸ்துவனே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து கிறிஸ்டின் லாபி பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து சொல்றாங்க. இல்லை எதை நான் எடுத்துக்கிறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு அவர் அந்த ஜாலியா பேசுறது நம்மளால பார்க்க முடியும்.
இல்லை, எப்பயுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஃபெலிக்ஸ் வந்து ஒரு கருத்து சொல்றாரு அப்படின்னா இவர் சொன்ன கருத்து தவறு அப்படின்னு உங்கள் கருத்தால் அவரை வெல்லணும். அதுதானே ஒரு ஆரோக்கிய அரசியலா இருக்க முடியும். இவர் கிறிஸ்டியனா, அதனால இவர் வந்து கிறிஸ்துவர், இவர் வந்து விஜயோட cinema பத்திரிகையாளரா, அப்ப இவர் அவர்கிட்ட காசு வாங்கிட்டாரு, இவர் மருத்துவர் ஷாலினியா, அப்ப இவரே வந்து மனநலம் பாதிக்கப்பட்டாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு கட்டுக்கதைகளை கலப்புறது இருக்குல்ல, அது ரொம்ப கேவலமா இருக்கு.
இப்போ எல்லா கட்சியிலும் வந்து இந்த பொதுச் செயலாளர்ன்ற அந்த பதவி வந்து இருக்கும் சார். அதுக்குன்னு ஒருத்தர் இருப்பாங்க. ஆனா மற்ற கட்சிகள் யாருமே அவங்கள வந்து விமர்சனம் வந்து அதிகம் பண்ண மாட்டாங்க. இந்த தலைவர் குறித்து தான் விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா இப்போ தாவேக்கால மட்டும் இந்த ஆனந்த் அவர்களை வந்து தொடர்ந்து இந்த விமர்சனம் பண்றதை வந்து நம்மளால பார்க்க முடியுது. இப்போ ஆனந்த் அவர்களுக்கு வந்து இந்த கார்னர் செய்யப்படுறது வந்து இதுல நடக்குதா சார்?
அதாவது பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் மீது வந்து நிறைய விமர்சனம் இருக்கு. அதில் நியாயமான விமர்சனமாக நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து அந்த பேச்சு திறமை வந்து இன்னும் கை வரலை, வாய் வரலைன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய உச்சரிப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு கிண்டல் பண்ணுகிற அளவுக்கு தான் இருக்குது. நீங்கள் சாதாரண ஒருத்தராக இருந்துட்டு நீங்கள் எப்படி வேணாலும் தமிழை உச்சரிக்கலாம், யாரும் கேட்க போகிறதில்ல. 84 அப்படின்லாம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கும்போது நீங்கள் வந்து இது எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணணும். அது வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளரான பிறகும் நீங்கள் இன்னும் ஒரு ரசிக மனநிலையிலே இருக்கீங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு விமர்சனத்துக்குரியது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பொதுச் செயலாளர், மொத்த கட்சியையுமே என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஆளுமை செய்ய வேண்டிய ஒரு நபர். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கார் கதவை திறந்து விடுறது, கேட்டை திறந்து விடுறது, க்ரௌடு கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிற மாதிரியான வேலைகளை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது நீங்கள் வந்து ஒரு களப்பணியாளருங்கிற பேரை உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். ஆனால் ஒரு பொதுச் செயலாளர் என்கிற அந்த ஆளுமையாக உங்களை பார்க்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் அவர் மீது இருக்கிற நியாயமான விமர்சனங்கள். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இது குறித்து பேசுபவர்கள் வந்து ரொம்ப குறைவாகவும், புஸ்ஸி ஆனந்த் வந்து வேஸ்ட்டு, அவரால் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை, இந்த 41 பேர் உயிரிழப்புக்கே அவர் தான் காரணம், அவரை கட்சியை விட்டு நீக்கினாதான் அந்த கட்சி உருப்படும். ஸோ இப்படியெல்லாம் வந்து ஒரு பயங்கரமான வதந்திகள் வந்து கிளப்பப்படுது. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தவெகவை எப்படியாவது பலவீனப்படுத்தணும். என்ன அப்போ என்னன்னா, அதுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர்களாக இருப்பவர்களிடம் பிளவை ஏற்படுத்தி அவங்களுக்குள்ள ஒரு கோஷ்டியை உருவாக்கி அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தினா தேர்தலுக்கு முன்னாலேயே இந்த தவெக கட்சி வந்து கலகலத்து போயிடுச்சு அப்படின்னு வந்து ஒரு தோற்றத்தை கட்டமைக்க முடியும்னு இவங்க நினைக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் இதெல்லாம். இது செய்கிறதெல்லாம் வேற யாருமே கிடையாது, திமுக ஆதரவு பத்திரிகைகளும் திமுகவுடைய இணைய கூலிப்படைகள் தான். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, தினகரன் பத்திரிகையில் ஒரு செய்தி, தினகரன் யாருடைய பத்திரிகைன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும், கலாநிதி மாறனுடைய பத்திரிகை. ஆனால் அந்த நிறுவனத்துக்கு விஜய் வந்து ஒரு 2-3 படங்கள் நடித்து கொடுத்து அவர்கள் பல கோடி சம்பாதிப்பதற்கு விஜய் காரணமாக இருந்திருக்காரு. ஆனால் கொஞ்சம் கூட அந்த நன்றி உணர்ச்சியே இல்லாமல் இவங்க வந்து ஆன்டி தவெக ஸ்டாண்ட் எடுத்து அந்த திமுக ஆதரவு நிலைப்பாடு காரணமாக விஜய் குறித்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவதூறு செய்திகளை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதில் ஒரு செய்தி தான் நான் சொல்ல போகிறது.
என்னன்னா சபை ஒரு 2-3 நாளைக்கு முன்னே தவெக நிர்வாகிகள் கூட்டம் நடக்குது. இவங்க போடுறாங்க டைட்டில், தவெக நிர்வாகிகள் கூட்டத்தை புறக்கணித்தார் விஜய். எப்படி கூட்டம் நடக்கிறதே விஜயுடைய பனையூர் ஆஃபீஸில் தான். அந்த கூட்டத்தை நடத்த சொன்னதே விஜய் தான். அங்கே எதுக்கு விஜய் வரணும்? நீ யோசிச்சு பாருங்க. 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட நிர்வாகிகளோட ஏதோ ஒரு டிஸ்கஷன் நடக்குது அப்படின்னா ஒரு செயலாளர் அளவில் இருக்கிற ஒருத்தர் வந்து அதை லீட் பண்ண போறாரு. அங்கேயும் வந்து எதுக்கு விஜய் உட்காந்துருக்கணும்? அவர் கட்சியின் தலைவர்ல. இப்போ திமுகவில் எத்தனையோ கூட்டங்கள் நடக்குது, வார்டு மெம்பர்கள் கூட்டம், பூத் ஏஜென்ட்டுகள் கூட்டம்லாம் நடக்குது. என்ன அங்கேயெல்லாம் வந்து ஸ்டாலினா வர்றாரு? அடுத்த லெவலில் இருக்கிறவங்க தானே அதை லீட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி புஸ்ஸி ஆனந்த் அதை லீட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோமே. பார்த்தா விஜய் வந்து அதை புறக்கணிச்சாராம். இந்த மாதிரியெல்லாம் இந்த கட்சியை பலவீனப்படுத்துகிற செய்திகளை தொடர்ந்து போடுறாங்க. அப்படிப்பட்ட செய்தி தான் புஸ்ஸி ஆனந்த் குறித்து வருகிற செய்திகளும். ஆனால் எனக்கு தெரியும் என்ன, புஸ்ஸி ஆனந்த் மீது விஜய் வந்து மிகுந்த நம்பிக்கை வச்சிருக்காரு, அதில் எந்த மாற்றமுமே இல்லை. அந்த நம்பிக்கையை இந்த அவதூறு செய்திகளால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து இன்றைய நிலவரம். நாளைக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. இதுவரை நாம் பார்த்த, நாம் கேள்விப்பட்ட தகவல்களை வச்சு சொல்கிறேன். இது போன்ற வதந்திகளால் புஸ்ஸி ஆனந்தனுடைய பதவியை இவர்களால் காலி பண்ண முடியாது.
ரொம்ப நன்றிகள் சார், எங்களோட நேரம் பங்கு நம்பிக்கை. நன்றி சார்.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Ariza, shirts and trousers.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.